இந்திய கூட்டணி கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து எதிர்க்கட்சி தலைவரும் புதுவை மாநில திமுக அமைப்பாளருமான சிவா எம்எல்ஏ புதுவை முழுவதும் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக ஆட்சியில் உள்ள குறைகளையும் மக்கள் விரோத போக்கையும் கண்டித்து எளிய முறையில் மிக நேர்த்தியாக தேர்தல் பிரச்சாரத்தை செய்து வருகிறார். இளைஞர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏவின் பிரச்சாரம் வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுவை முழுவதும் சூரிய வெளிச்சத்தில் வாக்கு வங்கிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு வாங்கித் தருவதில் அமைப்பாளர் சிவாவின் உழைப்பை கண்டு காங்கிரஸ் கட்சி தலைவர்களே வியக்கின்றனர். காலாப்பட்டில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் வேனில் இருந்தபடியே எழுச்சி உரையாற்றினார். இதில் முன்னாள் அமைச்சர் MOHF Shahjahan, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், காங் சிறுபான்மை பிரிவு தலைவர் சூசைராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முதற்கட்டமாக தொடங்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஜிவி அவர்களே, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் SPS அவர்களே, சிபிஎம்முடைய மாநில செயலாளர் சலீம் அவர்களே, சிபிஎம்முடைய மாநில செயலாளர் ராஜாங்கம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய புதுச்சேரி மாநில செயலாளர் பொழிலன் அவர்களே, ஆம் ஆத்மி சேர்ந்த நிர்வாகிகளே, நம்முடைய மக்கள் நீதி மையத்தை சேர்ந்த மாநில செயலாளர் சந்திரஹாசன் அவர்களே, நம்முடைய ML பிரிவை சேர்ந்த பாலசுப்ரமணியன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த நிர்வாகிகளே, நண்பர் சாமிநாதன் அவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே, சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் அவர்களே, செந்தில் அவர்களே, சம்பத் அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர்களே, அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பிரச்சார எங்களுடைய தலைவர் கந்தசாமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று எப்போதும் போல் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலாக இது இல்லாமல் இந்தியாவின் ஒற்றுமையை, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான நம் நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதற்கான ஒரு தேர்தலாக இது அமைந்திருக்கின்றது. இந்த நாட்டை துண்டாட நினைக்கின்ற, மக்களை மதத்தின் பேரால் துண்டாட நினைக்கின்ற ஒரு மோசமான ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு இந்தியாவில் இருக்கின்ற இந்த இந்திய தேசத்தை விரும்புகின்ற, நேசிக்கின்ற அத்தனை கட்சிகளும் ஒரு அணியில் இணைந்திருக்கின்றன. இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்று தமிழகத்திலே இந்த அணியை ஒரு வலிமையான அணியாக உருவாக்கி இருக்கின்றார். இந்திய அளவில் அனைத்து தேசத்தை விரும்புகின்ற தலைவர்கள் எல்லாம் இந்த அணியில் சேர்ந்து ஒரு வலுவான அணி இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய பொய் புரட்டுகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். கடந்த தேர்தலில் ஐயா அவர்கள் 2 லட்சம், ஏறக்குறைய 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இப்பொழுது அந்த கூட்டணியில எதிர்கூட்டணியில் இருந்தவங்களே பல பேர் நீங்க போய் சூழ்நிலை மிக மோசமான ஆட்சியை அவர் நடத்தி கொண்டு இந்தியா முழுக்க மிகப்பெரிய கெட்ட பெயரை எடுத்திருக்கின்ற சூழ்நிலையில் இன்று அவர் ஒரு 3 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் எல்லாம் இந்த ஆட்சியில் வந்து ஓட்டு கேட்பவர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள் ஒரு 5 கேள்வி மட்டும் கேளுங்க, வேற எதுவும் தேவையில்லை. பெருசா நம்ம எதுவும் கேட்க தேவையில்லை. அவங்க 5 லட்சம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, வேலை வாய்ப்பு தரேன்னாங்க, அதெல்லாம் கூட கேட்க தேவையில்லை. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தரேன்னா அந்த கூட்டணியில் போய் சேர்ந்தீங்க, கொடுத்தீங்களா இல்லையா? கொடுப்பீங்களா மாட்டீங்களா? ஏன்னா கொடுக்க மாட்டேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. புதுச்சேரியிலிருந்து இப்போ ரயில் வந்து நாகப்பட்டினம் வரைக்கும் விடுறான்னு சொன்னாங்க, அது நான் தொடக்கம் இருக்குதா? துறைமுகம் விரிவாக்கம் இருக்குதா? நம்முடைய விமான போக்குவரத்து புதுச்சேரியில் விரிவடையுமா? அதுக்கான என்ன வேலை செஞ்சிருக்கிறீங்களா? இந்த சிக்கா இருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சாலையும் திறக்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு தற்கொலை பண்ணின்னு சாகுறாங்க. புதுச்சேரியில் இருக்க அரசு சார்பு நிறுவனங்கள்ல வேலை செஞ்சவங்க வேலையில இருந்து இன்னைக்கு வந்து தற்கொலை செய்யக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. முதலமைச்சர் ரங்கசாமிக்கு இங்க இருந்து நாங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுதான். நீங்க எத்தனை ஆண்டு காலம் புதுச்சேரி வரலாற்றுல அதிக நாள் முதலமைச்சராக இருந்தா நீங்க தான். நீங்க திறந்த கார்பரேஷன் எத்தனை, ஆனா நீங்க மூடுற கார்பரேஷன் எத்தனைன்னு சொல்லுங்க. எல்லா கார்பரேஷன் நீங்க தான் மூடி வரீங்க, தேதிட்டு மூடுறீங்க. சுதேசி பாரதி ஏப்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பேசிக்க மூடி இருக்கிறீங்க, ஸ்பின்கோ மூடி இருக்கிறீங்க, இல்ல நம்ம ஜெயபிரகாஷ் நாராயணன் மூடி இருக்கிறீங்க, லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில்ல மூடி இருக்கிறீங்க. தேதிட்டு மூடின்னு வரீங்க. தேதிட்டு மூடக்கூடிய ஒரு ஆட்சியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா தேடி தேடி சிறுபான்மை மக்களுக்கு, நம்மளோட திருநங்கைகளுக்கு, பெண்களுக்கு பல்வேறு பிரிவுகள் அந்தந்த தொழில் செய்யறவங்களுக்கு பல நலவாரிகளை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வாரியமா இந்த ஊர் உருப்பட்டு இருக்குதா? சாத்தின வரைக்கும் ஒண்ணு கூட செயல்படலை. நீங்க வந்து புதுச்சேரி கடன் அடைக்கிறேன்னு சொன்னீங்க, ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஜிஎஸ்டியில வந்து பங்கு நம்மளுக்கு தரேன்னு சொல்லிக்கிறீங்க. ஜிஎஸ்டி பங்கு முழுசா நம்மளுக்கு கொடுக்க தேவையில்ல, எல்லா மாநிலத்துக்கும் தர மாதிரி. நீங்க வந்து உத்தரப்பிரதேச தர மாதிரி கூட தர தேவையில்ல. நம்மகிட்ட வாங்குற பணத்துல ஒரு 10% எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட போதும். நீங்க புதுசா எதுவும் எங்களுக்கு கடன் கூட தர தேவையில்ல, கடனை தள்ளுபடியும் பண்ண தேவையில்ல. புதுச்சேரி மக்கள்கிட்ட வசூலிக்க கூட பணத்தை கொடுத்தா போதுன்ற நிலைமை இருக்குது. இன்னைக்கு துறைமுகத்தை கொள்ளையடிச்சுன்னு இருக்கிறீங்க. காரைக்கால் துறைமுகத்தை அதானிக்கு கொடுத்து கொள்ளையடிச்சுன்னு இருக்கிறீங்க. எலக்ட்ரிசிட்டியை தனியார் மயமாக்கி இருக்கிறீங்க. ரேஷன் கடையே இல்லாத ஒரு இந்தியாவில் ஒரு மாநிலம் இருக்குதுன்னா அதுதான் இதுதான். நீங்க டிவியில பாத்தீங்கன்னா மோடிஜி வந்து கையெடுத்து கும்பிட்டு பாருங்க எல்லாமே நான் கொடுக்குறேன்னு சொல்லுவாரு. அந்த கடையில எல்லா பொருளும் இருக்கும், அவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டு அம்மா ஒண்ணு என்ன பார்த்து கேட்டுது, ஏன் நம்ம ஊர்ல ரேஷன் கடையே இல்லை, எங்க இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு. இப்படிப்பட்ட மோசமான பித்தலாட்ட அரசாங்கத்தை நடத்தி கொண்டு பொய் பொய்யான விளம்பரங்களை சொல்லி வராங்க. எல்லாத்துக்கும் மேல நாடு முழுக்க இன்சூரன்ஸ் திட்டம் இருக்குது, அந்த மக்களுக்கு பயன்படுது. ஒரு தலையில அடிபட்டாலோ, ஒரு இதய ஆபரேஷன் பண்ணாலோ, ஒரு முதுகு தண்டு அடிபட்டாலோ, இல்ல ஆர்த்தோல மேஜரா ஏதாவது பிரச்சனைனாலோ, ஒரு கிட்னி அடிபட்டாலோ அந்த ஏழை இன்னைக்கு பாண்டிச்சேரியில செத்து தான் போகணுன்ற நிலைமை இருக்குது. இந்த அரசாங்கமும் தரமாட்டான். இவன் கொடுத்துக்கிற காரை எடுத்து போனா தூக்கி மூஞ்சில அடிக்கிறான், நீ எதடா பணம் போட்டீங்க எடுத்துன்னு வரேன்னு. அப்படி பொய்யான ஒரு ஆயுஷ்மான் காரை காமிச்சு மக்களை ஏமாத்தினுக்காங்க. இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. அந்த காரை எடுத்து போய் இதில் பயன்பெற்றவங்க யாராவது ஒருத்தவங்க சொல்ல சொல்லுங்க. நீ எந்த தெருவில் எந்த ஊர்ல வேணா போய் கேட்டுங்க. ஆனா புதுச்சேரி அரசாங்கத்துல வைத்தியம் பார்க்கறவங்களுக்கு இந்த காரை காமிச்சு பணத்தை எடுத்துன்னு இருக்காங்க, பணத்தை எடுத்துருக்காங்க. மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருக்குன்னு, இந்தியா முழுக்க மோசடி நடந்திருக்குன்னு பல ஆயிரம் கோடி மோசடி நடந்து சொல்லியிருக்காங்க. இப்படி இவங்க சுரண்டுறதுக்கு தான் இந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்து செஞ்சு வராங்க. இவற்றையெல்லாம் முறியடித்து ஒரு நல்ல தேசம் அமைவதற்கு, நம்முடைய புதுச்சேரி பழைய புதுச்சேரியாக மாறுவதற்கு இங்க இருக்கின்ற அனைத்து தொழில் நிலைகளும் அரசாங்க சார்பு நிறுவனங்களும் அரசு ஊழியர்களுக்கு சம்பளமும் தற்கொலை எல்லாம் தடுக்கப்படணும்னா இந்த ஆட்சி அகற்றப்படணும். அதுக்கு முதல் படி வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தல். இதை இவர்களை ஒழித்து கட்டுவதற்கு இதுக்கான வாய்ப்பு என்று சொல்லி நாம் அனைவரும் கை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஐயா அவர்களை ஜெயிக்க வைக்கணும். இது எப்போதும் நடக்கிற தேர்தல் இல்லாம நம்மளுடைய தன்மானத்துக்கு சுய கௌரவத்துக்கு விடப்பட்ட சவாலாக கருதி அனைவரும் ஓரணியில் நின்று இதற்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.